ஒரு முதலமைச்சர் எப்படி இருக்கணும்? வேஷ்டி சட்டை போடணும், அதுதான் ஒரு முதல்வருக்கு அடையாளம். ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணுறாரு? ஒரு பேண்ட்டை போட்டுக்கிட்டு ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு வராரு. காரணம் என்ன தெரியுமா? அவரால் நடக்க முடியல, கை வந்து ஷேக் இருக்குது, அதனால் நிறைய உடல்நிலை அவருக்கு பாதிப்பு இருக்குது.
உன்னை பார்த்து நாங்க யாருன்னா ஏங்கா நீ வந்து புடவை கட்டுன்னு வர சுடிதார் போட்டுமா நாங்க கேட்டோமா? இல்ல ஃபேஷன் ட்ரெஸ் போடுமான்னு கேட்க முடியுமா? இல்ல மிட்டி ஸ்கர்ட் போடுமான்னு உன்னை கேட்க முடியுமா?
அதனால் மிகப்பெரிய ஒரு உடல்நிலை பாதிப்பில் இருக்கார். அது வெளியே தெரியக்கூடாதுன்றதுனால தான் பேண்ட்டை போட்டு பேண்ட்டு பேக்கெட்டுக்குள்ளே கையை வெளியே வச்சுட்டு அவர் கையை இப்படி அதிர்றது தெரியக்கூடாதுன்னு இன்னைக்கு செய்கிறாரு.
வாய்க்கொழுப்பு சேலையில வடிதுன்னு சொல்லுவாங்க. இது வேற யாருன்னா இருந்தா நான் உங்களுக்கு இதை சொல்லுவேன். இது நீங்களா இருந்தாலும் அதை சொல்லல. இப்ப உங்க வீட்டுக்காரர் இறக்கும் போது எப்படிமா இருந்தாரு? அப்படியே 200 பவுண்டு 300 பவுண்டு அப்படியே வெயிட் தூக்கி இருந்தாரா? இல்ல பெஞ்ச் பண்ணி இருந்தாரா? அவருடைய மரணத்திற்கே முக்கியமான காரணம் யாருன்னு கேட்டா பிரேமலதா vijayakanth தான். ஆமா, அந்த மாதிரி நிலைமையில கூட அவரை காமிச்சு கொட்டி வாங்கினவங்க தான் பிரேமலதா vijayakanth. ஏடிஎம்கே கிட்டையும் bjp கிட்டையும். நன்றி இல்லாம உனக்கு. அது சரி, உனக்கு நன்றின்னா என்னன்னு தெரியாது. நன்றி இல்லை உனக்கு. இந்த ஜென்மத்துக்கு நீ சட்டமன்றத்துக்குள்ள போக முடியாது, சட்டமன்றத்துக்குள்ளேயும் போக முடியாது, பாராளுமன்றத்துக்குள்ளேயும் போக முடியாது.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அம்மாக்கிறாங்கல்ல தேமுதிக இப்ப தலைவரா பிரேமலதா vijayakanth. நான் இப்ப அதிகம் பேசுறது இல்லை, ஏதாவது ஒரு முக்கியமான இஷ்யூவா இருந்தா மட்டும் தான் பேசுறது. நமது மாண்புமிகு தமிழக முதல்வர், தமிழகத்தின் நிரந்தர முதல்வர், இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர் தலைவர் தளபதி குறித்தோ அவதூறாக பேசினார். அதனால தளபதி யாரும் பேசக்கூடாது, முதலமைச்சர் யாரும் பேசக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. இது ஒரு கருத்துரிமை இருக்குது, எழுத்துரிமை, பேச்சுரிமை எல்லாம் உண்டு ஜனநாயக நாட்டுல. அதே மாதிரி நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி மாண்புமிகு அண்ணன் udhayanithi stalin குறித்தும் யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்ல வரல. அவரை பத்தி பேசணும், வளர்கிற தலைவர். ஆனா அவதூறு பேசக்கூடாது. அப்படி இவர்களை குறித்து பேசினால் மட்டும்தான் நான் பதிலளிக்கிறேன். பிரேமலதா vijayakanth வாய் ஜாஸ்தின்னா வாய் என்ன இப்படி எப்படி வாய் இல்லை, ஒரு பொம்பளைய இறங்கி பேசக்கூடாது. நான் இது வரைக்கும் பிரேமலதா vijayakanth பத்தி நான் பேசுனதில்லை. ஏன்னா அந்த அம்மா வந்து எங்க ஊர் குடியாத்தம் செம்பேடு. vijayakanth நல்ல மனுஷன், எப்பவுமே vijayakanth விமர்சனம் பண்ணதில்லை. vijayakanth நல்ல மனுஷன். அவருடைய மரணத்திற்கே முக்கியமான காரணம் யாருன்னு கேட்டா பிரேமலதா vijayakanth தான். ஆமா, அந்த மாதிரி நிலைமையில கூட அவரை காமிச்சு கொட்டி வாங்கினவங்க தான் பிரேமலதா vijayakanth. ஏடிஎம்கே கிட்டையும் bjp கிட்டையும். உங்களுடைய கணவர் vijayakanthனுடைய உடல்நிலையிலேயே உங்களுக்கு அக்கறை கிடையாது. அந்த நேரத்திலே அவரை காமிச்சு துட்டு சம்பாரிச்சவங்க நீங்க. நான் சொல்ல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு முதலமைச்சரை பத்தி நீ குறை சொல்லி பேசுறியா பேசுமா?
ஏன்னா நீங்க இன்னைக்கு ஏடிஎம்கே கிட்ட வேலை செய்றீங்க, இதுக்கு முன்னால bjp கிட்ட வேலை பார்த்தீங்க. ஆனா உங்களுக்கு நல்ல சம்பளம், நல்ல சம்பளம் கொடுத்தாதான் நீங்க வேலைக்கு போவீங்க. எந்த கட்சியில இருந்தா கூட நல்ல சூட்கேஸ், bjp நல்ல சூட்கேஸ் கொடுத்தாங்க. அதை விட அதிகமான சூட்கேஸ் எடப்பாடி பழனிசாமி கொடுத்தனால நீங்க அங்க கூட்டணி போனீங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அவர்கிட்ட எந்த கட்சி இல்லை சொல்ற மாதிரி, அதனால உங்களை ஒரு கூட்டணி கூப்பிட்டாரு. ஆனா இதுல என்ன ஒரு விஷயம் கேட்டா, தேமுதிக பிரேமலதா vijayakanth, தேமுதிகன்னு சொல்றதை விட பிரேமலதா vijayakanth, திருமதி பிரேமலதா vijayakanth ஏடிஎம்கே கிட்ட போனதுனால ஏடிஎம்கேக்கு 1% ஓட்டு கூட கிடையாது. ஏடிஎம்கேனால வேணா பிரேமலதா vijayakanthுக்கு ஓட்டு வந்துக்கலாமே தவிர பிரேமலதா vijayakanthால ஏடிஎம்கே ஓட்டு கிடையாது. விருதுநகர்ல அவங்க பையன் அவரோட ஓட்டு வாங்கினாருன்னா அது காரணம் vijayakanth என்கின்ற அந்த ஒரு நல்ல மனிதர். அவர் மறைந்து விட்டார். அந்த விருதுநகர் அந்த தொகுதி வந்து captain vijayakanth அவர்களுக்கு சொந்த தொகுதி, அவர் சொந்த பிறந்த ஊர் அங்கதான் வருது. அதனால ஒரு அனுதாபத்துல அவருக்கு ஓட்டு போட்டாங்க. ஒரு அந்த தம்பி ஏதோ ஒரு கொஞ்சம் ஓட்டுல தான் தோத்தார். அதுக்கே இந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, கொஞ்சம் கூட உங்களுக்கு மனிதாபிமானமே இல்லையே, ஒரு சின்ன பையன், எங்க பையன், நான் அந்த தம்பி பேர் என்ன, பிரபாகரா, சின்ன பையன் ஜெயிக்க விட்டுருக்கலாமே, அது எப்படி காங்கிரஸ் ஜெயிச்சுட்டா காங்கிரஸ் தோத்த மாதிரி அறிவிச்சுட்டு உன் பையனை ஜெயிக்க வாரியா ஜெயிச்ச மாதிரி அறிவிச்சிருவாங்களா? உங்களுக்கு தான் பேச வருமா? நீங்க எது ஒன்னாலும் பேசுவீங்க. எவன் காசு கொடுத்தாலும் கூலிக்கு மாரடிக்கிறது, அவனுக்காக barking dogs never bite, barking dogs never ஹண்ட்னுவாங்க. அந்த மாதிரி தானே நீங்க உங்களுடைய அரசியல். அக்கா பிரேமலதா vijayakanth அவர்களே, ஒரு முதலமைச்சரை பத்தி என்னங்க நீங்க பேசுறீங்க? இது என்னுடைய சொந்த கருத்து, நான் முதலிலே பதிவு செய்கிறேன். gudiyatham kumaran பேசுவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கருத்து கிடையாது. இது gudiyatham kumaran இன்றைக்கு ஊடகவியாளர், திராவிட இயக்க பேச்சாளர், தளபதிக்கு ஆதரவாக பேசுகிற பேச்சாளர், நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி அண்ணன் udhayanithi stalinுக்கு ஆதரவாக பேசுகிற பேச்சாளர், திராவிட மாடல் அரசுக்கு ஆதரவாக பேசுகிற பேச்சாளர். எனவே இந்த கருத்து, இப்ப நான் சொல்ற கருத்து, it's my own opinion, இது என்னுடைய சொந்த கருத்து, என்னுடைய சொந்த கருத்தை சொல்றேன். முதலமைச்சரை பத்தி என்னமா நீ பேசுவ? அவர் நிர்வாகத்தை நீ குறை சொல்றியா? அவர் நிர்வாகத்தை குறை சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் எதிர்கட்சி, இன்னைக்கு நீங்க எடப்பாடி பழனிசாமி கிட்ட வேலை பாக்குறீங்க, குறை சொல்றீங்களா? குறை சொல்லுங்க. அமைச்சர்களை பத்தி குறை சொல்றீங்களா? குறை சொல்லுங்க. நீங்க எந்த அமைச்சரை பத்தி குறை சொல்றீங்களோ அவங்க உங்களை ஒரு ஆளா நினைச்சா பதில் சொல்லுவாங்க, இல்லைன்னா விட்டு போயினே இருப்பாங்க. அவர் நீ முதலமைச்சரை பத்தி பேசும்போது ஒரு லேடிஸா இருக்கிறீங்க, இதே வேற யாருன்னா இந்த குடியாத்த குமரனுக்கு ஒரு ஸ்டைல் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும் அது. அதுலயும் இந்த நம்ம king 360 YouTube channel நேயர்களுக்கு தெரியும். ஏன்னா எனக்கு சமூக வலைத்தளங்கள், அதாவது யூடியூப் சேனல்ல எனக்கு பெரிய முகவரி உலக அளவுல கொடுத்தது எதுன்னு கேட்டா ஃபர்ஸ்ட் king 360 தான். அதன் பிறகுதான் மற்ற சேனல்கள். நான் எப்படி பேசுவேன் எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து அவர் ஏன் ஃபேண்ட்டு போடுறாரு தெரியுமா? அவரால் நடக்க முடியல, அதனால தான் ஃபேண்ட்டு போடுறாரு. அவர் கை ஷேக் ஆகுது, அதனால வந்து அவர் ஃபேண்ட்டுக்குள்ள கை விடுறாரு. அவர் உடல்நிலை சரியில்லை, அவர் வேஷ்டி தான் கட்டணும் அரசியல்வாதிங்கன்னா, அவர் பேண்ட்டு போடுறாரு, அவர் கை வந்து பேண்ட்டுக்குள்ளேயே விட்டுன்னு வராருன்னா எவ்வளோ கொழுப்பு இருக்கும் இல்லை? இது இது கேட்குறவங்களே சொல்லுங்க. நீ ஒரு பொம்பளை, அவர் ஒரு ஆண், ஒரு மிகப்பெரிய தலைவர், இந்தியாவில் உள்ள ஒரு பெரிய தலைவர், 40 தொகுதியில ஜெயிச்சிருக்காரு. அது என்ன 2.5 லட்சம், 3 லட்சம், 3.5 லட்சம் ஒரு ஒரு தொகுதியிலும். உங்க கூட்டணி பல தொகுதியில டெபாசிட் காலி. ஒருவேளை நீங்க போனதுனாலே டெபாசிட் வாங்குறத கூட வாங்காம எடப்பாடி பழனிசாமிக்கு தரித்திரம் பிடிச்சோ என்னன்னு தெரியல. பிரேமலதா vijayakanth அங்க போனனால இதெல்லாம் இப்படியெல்லாம் நான் பேசுவேன். நீ ஆட்சி பத்தி குறை சொல்லிட்டு போ, அது ஆட்சியாளர்கள் அதுக்கு பதில் சொல்லிட்டு போறாங்க, இல்ல மந்திரிக்கு பதில் சொல்லிட்டு போறாங்க, இல்ல கட்சி சார்பா பதில் சொல்றேன்னா அமைப்பு செயலாளர் மிகுந்த மரியாதைக்குரிய அண்ணன் ஆலந்தூர் RS Bharathi பதில் சொல்றார். அவர் வந்து அவர் ட்ரெஸ் கோடை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்னமா தகுதி இருக்குது? உனக்கு என்ன தகுதி இருக்குது? சமீப காலமா அவர் எப்போ தான் பேண்ட் போடுறாரு, அவர் எப்போது தான் பேண்ட் போடுறாரு. அவர் என்னைக்கும் எங்கு என்றும் இளமை எங்கள் தலைவர் தளபதி. ஒரு அரசியல் வந்து வேஷ்டி கட்டுவாங்க, அவர் ஏன் பேண்ட் போடுறாருன்னா அவர் நடக்கும்போது அவருக்கு அவரால் நடக்க முடியலையோ. உனக்கு சொன்னாரா? நீ போய் பாத்தியா? அவரால் நடக்க முடியலையோ, அது தெரிஞ்சிருமா வேஷ்டி கட்டினா, அதனாலதான் பேண்ட் போடுறாரு. அவருக்கு கை வந்து ஷேக் ஆகுது, அதனாலதான் அவர் கை பேண்ட்டுக்குள்ள போறாரு. அவருக்கு உடல்நிலை சரியில்லை இருக்குன்னா உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும். அவர் இஷ்டம் அவரு. அதே எங்க அண்ணி முடிவு பண்ணணும். எங்க அண்ணிக்கிறாங்க இல்ல, எங்கள் திராவிட தாய், எங்கள் மிகுந்த வணக்கத்துக்குரிய எங்க அண்ணி துர்கா மகராங்க இல்ல, அவங்க முடிவு பண்ணணும். அவங்க வீட்டுக்காரு எங்க தலைவர் தளபதி, அவர் என்ன துணி போடணும்னு அவங்க சொல்லுவாங்க. என்ன சொல்றது? உனக்கு என்ன கவலை? அவர் என்ன துணி போட்டா கிண்டல் பண்றியா? நான் பெஸ்டா? நான் பெஸ்டா? வாய் கொழுப்பு சேலையில வடியுதுன்னு சொல்லுவாங்க. சரி, ரிப்பீட் பண்ணிட்டா, வாய் கொழுப்பு சேலையில வடியுதுன்னு சொல்லுவாங்க. இது வேற யாருன்னா இருந்தா நான் உங்களுக்கு இதை சொல்லுவேன், இது நீங்களே இருந்தாலும் அதை சொல்ல. உனக்கு என்ன அவர் பேண்ட் போட்டா? உனக்கு சொன்னார் அவர் என்ன உடம்பு சரியில்லைன்னு. இன்னைக்கு அவர் 72 73 வயசு ஆகுது. இந்த வயசுல எப்படிங்கிறாரு அவரு? என்னை விட எங்க ஆகுறாரு? எங்க 47 வயசு ஆகுது, என்னை விட எங்க ஆகுறாரு அவரு? அவர் இஷ்டம். அவர் என்ன, அவர் பேண்ட் போடுறாரு, இல்லைன்னா கோட்டு சூட் போடுறாரு, இல்லைன்னா பைஜாமா ஜூபா போடுறாரு. ஏன்னா நார்த் இந்தியாவில பார்த்தீங்கன்னா வேஷ்டி கட்டின்னு அப்படி எடுத்து பின்னால சொல்லுவாங்க, கச்சை பஞ்சன்னுவாங்க, அதை கட்டுவாரு. இல்லைன்னா ட்ராக்ஸ் போடுவாரு, இல்லை பர்முடாஸ் போடுவாரு, என்ன வேணாலும் போடுவாரு. அது அவருடைய விருப்பம். அதை சொல்றது நீ யாரு? அவருக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கு கை ஷேக் ஆகுது, நடக்க முடியல, அதனால தான் அவர் பேண்ட் போறாருன்னா, இப்ப நான் அவங்க வீட்டுக்கார பத்தி பேசிட்டா அவரை பத்தி பேசக்கூடாது. நான் அவரை பத்தி பேச மாட்டேன். அவர் ரொம்ப நல்ல மனுஷன், அவர் இறந்திருக்க கூடாது, அவர் வாழ்ந்திருக்கணும். அவருடைய இந்த நிலைமைக்கு காரணமே நீ தான். இப்ப உங்க வீட்டுக்காரர் இறக்கும் போது எப்படிமா இருந்தாரு? அப்படியே 200 பவுண்டு 300 பவுண்டு அப்படியே வெயிட் லிஃப்ட் தூக்கின்னு இருந்தாரா, இல்ல பெஞ்ச் பண்ணின்னு இருந்தாரா? கேப்டன் பிரபாகரன் ஸ்டேஷன் ஃபைட் மாதிரி ஃபைட் பண்ணினே இருக்கும்போது இறந்துட்டாரா?
வாயில நல்லா வரப்போகுது. 7-8 வருஷம் அவருக்கு உடம்பு சரியில்லை. மேடையில 2 நிமிஷம் முன்ன பேச முடியல. எல்லாரும் வேற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க, நான் அப்படி சொல்ல மாட்டேன். பட் அதுக்கு காரணம் அது இல்லை. அவருக்கு நரம்பு பிரச்சனை, அவருக்கு மனப்பிரச்சனை இருக்கு, அவருக்கு மனவேதி, மன உளைச்சல், ஹோம் சிக் மட்டும் யாரும் வரக்கூடாது. அந்த மாதிரி பாலிடிக்ஸ்ல இருக்க ஹோம் சிக் வந்துருச்சு. அதுக்கு காரணம் யாருன்னு கேட்டா ஜெயலலிதா. ஜெயலலிதா ஆண் மகனா எதிர்த்த அத்தனை எம்எல்ஏ ஜெயலலிதா காலி பண்ணிச்சு. எல்லா எம்எல்ஏ வேலை கொடுத்து வாங்குச்சு. ஒரு எம்எல்ஏ நம்ம கட்சியை நாஸ்தி பண்ணிடுச்சு. vijayakanth இருக்கும்போது அந்த கட்சியை ஜெயலலிதா முடிச்சிருச்சு. முடிஞ்சு கட்சியில கட்சி ஒண்ணு இல்லாம அவருக்கு அந்த மன உளைச்சல் ஏற்பட்டு பாவம், அவருக்கு அந்த மன உளைச்சல் ஏற்பட்டு அந்த ஃபீலிங்லேயே அவருக்கு கை கால்லாம் செயலிழந்து போய் கடைசியில அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. ஒரு பொம்மை மாதிரி வச்சிருந்தாங்க அவரை. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு பொம்மை ஆயிட்டார். 4-5 வருஷத்துக்கு முன்னாடியே பொம்மை ஆயிட்டார். அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. அப்படியே தாங்களா கூட்டின்னு வருவாங்க. அப்படியே வண்டியில கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு எலெக்ஷன்ல கூப்பிட்டு வந்து அப்படியே அந்த அம்மா காட்டும், அப்படியே மோடி கிட்ட காட்டும், எடப்பாடி பழனிசாமி கிட்ட காட்டும். இதே எங்க வீட்டுக்காரர் தான் இருப்பாருங்க, இந்த இதே எங்க வீட்டுக்காரர் தான் இருப்பாரு. அவருக்கு தெரியாது. அவர் காட்டுவார். காட்டிட்டு அந்த பொம்மையை காட்டிட்டு பாவம் அவரை காமிச்சிட்டு பல கோடி சூட் கேஸ் வாங்கிக்கிறது. bjp கிட்ட அவர் அப்படி காமிச்சிட்டு பல கோடி சூட் கேஸ் காமிச்சிட்டு என்ன சொல்றது, சாவர வரைக்கும் அவரை காமிச்சு காமிச்சு பணம் வாங்கினேன். இறக்கும் போது அவருக்கு கடைசியா 2 வருஷம் அவருக்கு ஒண்ணுமே தெரியாது, அவருக்கு எதுவுமே தெரியாது. அவருக்கு அப்படி இருந்தார். அதுக்கு காரணம் மன உளைச்சல், வேற எந்த காரணம் கிடையாது. பல மீதி பேர்ல வேற மாதிரி காரணம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. ஒரு மனுஷனுக்கு அந்த மன உளைச்சல் மட்டும் மனவேதிக்கு மருந்தே கிடையாது. அந்த மனவேதி அதுக்கு காரணம் யாருன்னு கேட்டா பிரேமலதா vijayakanth. ஜெயலலிதா vijayakanth தலைமையில ஒரு கூட்டணி அமைச்சிங்கல்ல, vijayakanth தான் முதலமைச்சர்னு சொல்லி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இது பிரேமலதா பார்த்த வேலை. அப்ப vijayakanth என்ன சொன்னார் தெரியுமா? vijayakanth அப்ப என்ன தெரியுமா சொன்னாரு? திமுகவோட கூட்டணி போலாம்னாரு. திமுகவோட கூட்டணி போயிருந்தா அன்னைக்கு நிலைமைக்கு vijayakanth எதிர்கட்சி தலைவராக தெரிய வந்திருப்பார், கலைஞர் முதலமைச்சராக இருந்திருப்பார். இன்னைக்கு வரைக்கும் vijayakanth எதிர்கட்சி தலைவராக இருந்திருப்பாரு. vijayakanth இறக்கும் போது எதிர்கட்சி தலைவராக இருந்திருப்பார். ஆனா அவர் அட்ரஸ்ல ஒண்ணு இல்லாம, அட்ரஸ் இல்லாம ஆக்கி அவரை சாகடிச்சது யாருன்னு கேட்டா நீ வந்து முதலமைச்சரை பார்த்து பேசுற. அவர் பேண்ட் போடுறாரு, ஏன் பேண்ட் போடுறாரு தெரியுமா? அவர் கை ஏன் பேண்ட்டுக்குள்ள விடுறாரு தெரியுமா? இதெல்லாம் நான் பேசுனா வேற மாதிரி ஆகும். என்னது அவர் இஷ்டம் என்ன துணினா போறாரு, உனக்கு என்ன? அது திமுக கட்சிக்காரே அதை பத்தி கவலைப்படல. அவர் எப்பவுமே பேண்ட் போடுறவர் தான் அவரு. உன்னை நாங்க எதனா கேட்கறோமா? ஏன்க்கா எங்க ஊருக்காரு, எங்க ஊருக்கார் குடியாத்தங்கார அக்கா பிரேமலதா vijayakanth அக்கா, அவர் இப்ப ஏன் பேண்ட் போறாரு, அவர் ஏன் பேண்ட்டுக்குள்ள கை ஊறாருன்னு கேட்கறீங்களா? இப்ப நான் உன்னை எதனா கேட்கறோமாக்கா? நாங்கன்னா பொதுவா நான் என்னை பத்தி சொல்றேன்க்கா, நான் தான் சொல்லிட்டேன், என் கருத்து எதுவும் திமுக கருத்து கிடையாதுன்னு சொல்லிட்டு. குடியாத்த குமரனுடைய தனிப்பட்ட கருத்து. I am an YouTuber, I am an Dravidian YouTuber. Okay, Even I am not mentioning here DMK YouTuber. I am a Dravidian YouTuber. As a Dravidian YouTuber, I'm asking one question to respected sister Premalatha Vijayakanth. You should answer for my question. Or your party propaganda secretary should answer for my question. அவரை பார்த்து பேண்ட் போறாருனே, உன்னை பார்த்து நாங்கள் யாருன்னா ஏங்கா நீ வந்து புடவை கட்டுன்னு வர சுடிதார் போட்டுன்னு நாங்கள் சுடிதார் போட்டுன்னு நாங்கள் கேட்டோமா? பிரேமலதா vijayakanth புடவை கட்டுறாங்க, ஏன் அவங்க சுடிதார் போடல கேட்டோமா? ஏன் அவங்க மிட்டி போட்டுன்னு வரல பிரேமலதா vijayakanth கேட்டோமா? ஒரு பெண்ணுக்கு அழகு தமிழ் கலாச்சாரம் புடவை. அந்த மாதிரி ஒரு தமிழ் கலாச்சாரம் நீங்க புடவை கட்டுறீங்க. ஆச்சா, நீங்க ஏன் புடவை கட்டுறீங்க, நீங்க சுடிதார் போடுங்க அப்படின்னு யாருன்னா அப்படி கேட்டாங்களா அவங்கள? அப்படி இருக்கும்போது முதலமைச்சரை பார்த்து அவர் ஏன் வந்து பேண்ட்டு போட்டுன்னு வராரு, கை விடுறாரு, உடல்நிலை சொன்னா இதெல்லாம் ரொம்ப வாய்க்கொழுப்பு ஜாஸ்தி. இதெல்லாம் அதாவது வாய்க்கொழுப்பு, அதான் சொன்னேன், வாய்க்கொழுப்பு சேலையில வடிக்குதுன்னு சொல்லி இவ்வளோலாம் இந்த மாதிரி கொழுப்புச்சு போயிட்டு அதான் என்ன பண்றாரு அது ஒண்ணு சொல்லிட்டா திமுக ஆட்சியில யார் என்ன வேணாலும் பேசலாம், என்ன சொல்றது, யார் என்ன வேணாலும் பேசலாம், அவங்க எதுவும் கண்டுக்கிறது இல்லை. இதே ஜெயலலிதா வந்தா நீங்க எல்லாம் வாய் தந்திருப்பீங்களா? இப்படி போய் கூனி குனிஞ்சு நின்றுருப்பீங்க அந்த அம்மா கிட்ட. ஏன்னா ஜெயலலிதா பாலிடிக்ஸ் என்னன்னு கேட்டா ஏக்மாரோ தோத்து கூட. ஜெயலலிதா பாலிடிக்ஸ் ஏக்மாரோ தோத்து கூட. காங்கிரஸ்ல கூட்டணி இருக்கிறாங்க, காவேரி தண்ணீர் இவங்க கேட்காம காவேரி தண்ணீர் விட்டுட்டாங்க. நீ வேணா ஒரு இந்த காவேரி தண்ணீர் பத்தி எல்லாம் காங்கிரஸோட கூட்டணி இருக்கிறாங்க. நான் ஒன்று சொல்லிட்டா இதுக்கு மட்டும் நான் பதில் சொல்றேன். Because I born and brought up in Bangalore, I know about that Kaveri issue very well than you. Kaveri பிரச்சனை வந்து நம்ம சொன்ன உடனே காங்கிரஸ் திமுக சொன்னாங்கன்னா அவுத்து விட்டுற மாட்டான் தண்ணியை. அவன் அங்க அரசியல் பண்ணி ஆகணும், கூட்டணி தான். அவங்க தண்ணி வந்து நம்ம சொல்லும் போதெல்லாம் அவங்க தண்ணி விட்டாகணும். காங்கிரஸ் பண்றது பெரிய பேர்டன் மிஸ்டேக், கோர்ட்டை அவமதிக்கிறான். அவன் அங்க தண்ணி விட்டானோ அவன் அங்க அரசியல் பண்ண முடியாதுங்க. அவன் பண்ற தப்பு. இதுக்கு போய் என்ன திமுக அவன் பழி தூக்கி போடுறது? அது யார் கவர்மெண்ட்னா வரட்டாங்க. அவன் அங்க இருக்கிற விவசாயி, அங்க இருக்கிற அது கூட அங்க கன்னட அமைப்புகள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங். இங்க அரசியல் கட்சி, அங்க அரசியல் கட்சி கூட கன்னட அமைப்புகள் தான் ஸ்ட்ராங். அங்க கன்னட வேதிக்க ரட்சணான்னு இருக்குது, கன்னட செலுவலி சங்கான்னு இருக்குது, பல கன்னட அமைப்புகள், தெரு தெரு கன்னட அமைப்புகள். அந்த மாநிலத்துக்கு ஒரு கொடி இருக்குது, கருப்பு இது அந்த மாநிலத்துடைய கொடி கன்னட ராஜோத்சவ கொடின்னு ஒண்ணு இருக்குது. மஞ்சள் சிவப்பு நடுவுல கர்நாடகா பிளாக், கர்நாடகா மாத்தை, தமிழ் தாய் மாதிரி கன்னட தாய். அங்க அரசியல் கட்சி கொடி கம்பங்கள்லாம் இங்க மாதிரி அங்க கர்நாடகா நீங்க அரசியல் கட்சி கொடி கம்பம்லாம் பார்க்க முடியாது. நீங்க எங்க பார்த்தாலும் திமுக கொடி கம்பம் இருக்கும், அதுக்கு அடுத்து ஏடிஎம்கே கொடி கம்பம் இருக்கும், அது பிறகு மத்த கட்சி கொடி கம்பம் இருக்கும், தெரு தெருக்கு அரசியல் கட்சி கொடி இருக்கும். நீ அங்க போயிட்டு கர்நாடகால பாரு, கர்நாடகா ஸ்டேட் ஃபுல்லா பாரு, அங்க அரசியல் கட்சி கொடி கம்பம்லாம் ரேர். தெருவுக்கு 10 கொடி இருக்கும். கன்னட ராஜோத்சவம், அதாவது கன்னடனுடைய கொடி அது. அவன் சும்மா விட மாட்டான், அவனெல்லாம் மீறி தான் அங்க தண்ணி விடணும். அவன் இது வரைக்கும் கோர்ட்டு மதிச்செல்லாம் தண்ணி விட்டதே கிடையாது. எவ்வளவு கவர்மெண்ட்னா விட்டோம்.
நம்ம தண்ணி கேட்போம், கோர்ட்டுக்கு டிஎம் சுடுனா விடமாட்டான். கரெக்டா மழை பெய்யும், கரெக்டா மழை பெய்யும். மழை பெய்யும் போது அது கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறான், காவேரி தாய். கொடுகுமலையில காவேரி தண்ணீர் அங்கதான் உற்பத்தி ஆகி வருது. காவேரி தாய் கடவுள் எப்பவுமே கைவிட மாட்டான். நம்ம கேட்ட தண்ணியோட மழை அதிகமா பெஞ்சிச்சுன்னா கபினி அணை, இந்த கிருஷ்ணசாகர் டேம், விஸ்வேஸ்வரையா கட்டின டேம், அந்த கிருஷ்ணசாகர் டேம் எல்லா டேம் ரொம்பின பிறகு அவனா எவ்வளவு தண்ணி டேமுக்கு அப்படியே தண்ணி திறக்க மாட்டான், டேம் முடிஞ்சு ஊரே அழிஞ்சு போடும். டேம் எல்லாம் ரொம்ப வேற வழி இல்லாம நம்ம கேட்ட தண்ணி கூட 10 மடங்கு தண்ணி அதிகமா வந்து கடலுக்கு போயிடுது. அதனால வந்து இவங்க என்ன உனக்கு தான் என்ன அக்கறை இருக்கிற மாதிரி, எடப்பாடி பழனிசாமி தான் ஒன்னும் அக்கறை இருக்கிற மாதிரி, மின்சாரம் சரியில்லை, எங்க மின் துண்டிப்பு எங்க ஏற்படுது? அதனால அதெல்லாம் கூட நீ பேசின்னு போ, அதெல்லாம் நான் என்ன பதில் சொல்றேன், அதெல்லாம் அமைச்சருங்க பதில் சொல்றாங்க. நீ தளபதியினுடைய பர்சனல் ட்ரெஸ் கோடு பத்தி பேசணும் பாரு, இனிமே அது பேசக்கூடாது. என் மேல கேஸ் போட்டா கூட பரவாயில்ல. ஏன்னா இந்த மகளிர் ஆணையம்னு ஒண்ணு இருக்குது, அங்க போய் குடுத்துடுறாங்க. பெண்களை பத்தி பேசினா, அங்க பெண்களை பத்தி பேசினா அங்க போய் குடுத்துடுறாங்க. அதனாலதான் இருந்தாலும் நீ அங்க போய் குடுத்தா கூட பரவாயில்ல. அவருக்கு உடம்பு சரியில்லை, கை சேக்காகுது, அதனாலதான் அவர் பேண்ட் போறாருன்னு பேசுறதெல்லாம் மரியாதையா பேசு. நன்றி இல்லாம உனக்கு அது சரி, உனக்கு நன்றின்னா என்னன்னு தெரியாது, நன்றி இல்லை உனக்கு. உங்க வீட்டுக்காரர் இறந்த போது அவர் சட்டமன்ற உறுப்பினர் கூட கிடையாது, கட்சிக்கு தலைவர். எவ்வளவு மரியாதை கொடுத்தாங்க தலைவர், எவ்வளவு மரியாதை கொடுத்தாரு அரசு, எவ்வளவு மரியாதை கொடுத்துச்சு. நான் அரசுன்னு சொல்றதை விட தலைவர் தளபதின்னு சொல்லுவேன். எவ்வளவு மரியாதை கொடுத்தாங்க உங்களுக்கு. தீவுத்திடல்ல ஒரு இடம் கொடுத்து எல்லா ஏற்பாடுகள், மரியாதைக்குரிய captain vijayakanth அவர்களின் பூத உடல் வைப்பதற்கு எல்லா ஏற்பாடுகள் செஞ்சு எல்லா செலவு கார்பரேஷனை ஏத்துக்குன்னு முதலமைச்சர் வீட்டுக்கும் வந்தாரு, இறுதி சடங்குலையும் கலந்துக்கினாரு, அந்த vijayakanth பூத உடல் எடுத்து ஒரு வண்டி, அந்த அலங்காரம், எல்லா செலவையும் கார்பரேஷனே ஏத்துக்கிச்சு. அதை தாண்டி அவருக்கு அரசு மரியாதை, அதை தாண்டி அவருக்கு அரசு மரியாதை. அவர் ஒரு முன்னாள் எதிர்கட்சி தலைவர், ஒரு கட்சியினுடைய தலைவர், அவருக்கு அரசு மரியாதை கொடுத்து இன்னும் என்ன உதவி வேணாலும் செய்யறேன்னு சொல்லி அவ்வளவு மரியாதை கொடுத்து அவ்வளவு உதயம் கொடுத்து நாளைய தமிழகத்தினுடைய மாண்புமிகு அண்ணன் udhayanithi stalin ஒரு முறைக்கு 3 முறை வந்தார். எல்லா அமைச்சர்கள் வந்து அவருக்கு அவ்வளவு மரியாதை கொடுத்து வந்து அதை சொல்லி காட்டல. ஏன்னா because again and again recording, Vijayakanth is an very very good person, very good leader, excellent actor, action hero. Vijayakanth மாதிரி அந்த டைலாக் பேசுற vijayakanth மாதிரி ஒரு நடிகர் திரும்பி வர முடியாது.
நானே எல்லா vijayakanth படம் பார்த்திருப்பேன், ரொம்ப நல்ல மனுஷன். அவரை காமிச்சு வியாபாரம் பண்ணது நீ. அவர் கட்சியை காலி பண்ணி அவரை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அவரை இந்த நிலைமைக்கு ஆளாக்குறது யாருன்னு கேட்டா ஏடிஎம்கே ஜெயலலிதா. ஆனா அந்த ஏடிஎம் கூட நீ கூட்டணி போன. உங்க வீட்டுக்காரர் சாவறதுக்கு காரணமே மன உளைச்சல். அந்த மன உளைச்சல் கொடுத்தது யாருன்னு கேட்டா ஏடிஎம்கே. அங்க ஏடிஎம் கிட்ட கொண்டு போய் சேர்த்தது யாருன்னு கேட்டா நீ, அக்கா பிரேமலதா vijayakanth. இந்த நிலைமைக்கு ஆளாக்கி உங்க வீட்டுக்கார பல வருஷமா 8 வருஷத்துக்கு மேல உடம்பு சரியில்லாம செயலிழந்து போய் அவர் பாவம் இறந்தார். உண்மையில அதை நம்ம சொல்ல அதை சொல்ற தப்பு. நீ சொல்றியே, அவரு 72 வயசுல அவர் சைக்கிள் ரைடிங் போறாரு. எத்தனை கிலோமீட்டர் சைக்கிள் ரைடிங் போறாரு, தினம் வாக்கிங் போறாரு. அவர் வீட்டுல ஜிம் இருக்கு பாத்தியா, மேல பாத்திர சோசியல் மீடியால தினம் எக்ஸசைஸ் பண்றாரு, ஆர்கானிக் ஃபுட்டு சாப்பிட்றாரு, பத்திய சாப்பாடு சாப்பிட்றாரு, யோகா பண்றாரு, ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்றாரு. அவரை பார்த்து பேண்ட் போடுறாரு, நடக்க முடியல அதான் பேண்ட் போடுறாரு. அது உன்ன என்ன நீ பொம்பளை, அவங்க ஆம்பளைங்க பார்த்தாலே ஒன்றும் பண்ண மாட்டேன்றாங்க, எங்களை தான் பண்றாங்க, உங்களெல்லாம் ஒன்றும் பண்றதில்ல. நீ இதுவும் பேசுவ அதுவும் பேசுவ. தளபதி மீது அக்கறை இருக்கிற அவருடைய ஒரு முரட்டு தொண்டன். எனவே என்னுடைய சொந்த கருத்தை சொல்றேன். அவர் இஷ்டம், அவர் என்ன ட்ரெஸ்னா போடுறாரு. என்ன சொல்றது? இப்ப நாங்க உன்னை திரும்பியும் கேட்கறேன், நீ ஏமா புடவை கட்டுற, சுடிதார் போடு, நாங்க உன்னை கேட்க முடியுமா? இல்ல ஃபேஷன் ட்ரெஸ் போடுமான்னு கேட்க முடியுமா? இல்ல மிட்டி ஸ்கர்ட் போடுமான்னு உன்னை கேட்க முடியுமா? புடவை கட்டுறது உன் இஷ்டம், அதான் புடவை. இப்ப பெண்கள்னா புடவை, ஆம்பளைங்கன்னா பேண்ட் ஷர்ட்டு வேஷ்டி. அவர் வேஷ்டியும் கட்டுவார், பேண்ட்டு போடாதனால இந்த மாதிரி பேச்செல்லாம் இன்னொரு முறை பேசக்கூடாது. வாய் அடக்கத்தோடு இருக்கணும். ஏங்கா வாய் அடக்கத்தோடு இருக்கணும். இந்த ஜென்மத்துக்கு நீ சட்டமன்றத்துக்குள்ள போக முடியாது, சட்டமன்றத்துக்குள்ளேயும் போக முடியாது, பாராளுமன்றத்துக்குள்ளேயும் போக முடியாது. எடப்பாடி பழனிசாமி கூட நான் கூட்டணி போ, bjp கூட நான் கூட்டணிக்கு போ, என்ன எங்கேயும் போக முடியாது. இனி தொடர்ந்து king 360 YouTube சேனலில் உங்களை வாரத்துக்கு இருமுறை நான் சந்திப்பேன். நன்றி, வணக்கம். வாழ்க தலைவர் தளபதி, வாழ்க நாளைய தமிழகம். மாண்புமிகு அண்ணன் udhayanithi stalin, Gudiyatham Kumaran.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.